அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன முழு விடுதலை போரில் ஐநூற்றி இருபத்தி மூன்றாம் நாளை எட்டியிருக்கிறோம். அதை வைகறை விஷன் சேனலில் அது பற்றிய தகவலை தந்திருக்கின்றோம். இந்த சேனலில் அது குறித்த சில தகவல்கள் தான் இருந்தாலும் சிரியாவை நேற்று நாம் கண்டுகொள்ளவில்லை. சிரியாவில் இப்பொழுது அமைதி நிலவுகிறது. இந்த அமைதி நிலவின நேரத்தில் அல் ஜசீராவை சேர்ந்த இரண்டு பத்திரிகையாளர்கள் சண்டையிட்டு கொண்ட ஒவ்வொரு குழுமத்தையும் சந்தித்திருக்கிறார்கள். ஏன் இந்த சண்டைக்கு போனீங்க, நீங்கள் ஏன் மக்களை கொண்டீர்கள்? அப்படியே அவங்க அந்த கொலையெல்லாம் பற்றி கேட்கும்போது, இது ரமலான் மாதமாச்ச, நீங்கள் கொலை செய்யக்கூடாதுன்னெலாம் கேட்கல, காரண காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் எல்லாரும் யார் தாக்குனா, எங்கேருந்து தாக்குதல் வந்தது, யார் முதல்ல ஆரம்பிச்சாங்கிறது எங்களுக்கு யாருக்குமே புரியலைன்னு அளவெட்டி, அதாவது நம்ம ஓடிப்போன ஆசாதோடைய குரூப் சொல்லியிருக்கு, அந்த படை வீரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால சில கடலோரத்தில் தான் அந்த கொலையெல்லாம் நடந்தது. அங்கே இருந்த சில பழமை பழைய குடி பழங்குடியினரை சந்தித்திருக்கிறார்கள். நீங்கள் ஏன் இப்படி ஒரு யுத்தத்தை திடீர்னு எந்த காரணமும் இல்லாமல் தொடங்கினீர்கள் அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து அங்கேயும் ஒரு ப்ராக்சி வார் தான் இது, யார் தொடங்கினான்னு எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியில் ஹெச்டிஎஸ்டியில் வந்து என்னங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்டால், அது எப்படி நடந்தது நாங்களும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சொன்னது போல், அதாவது இந்த பிரச்சனைகளில் எவன் வந்து அங்கே அமைதியை விரும்பவில்லை என்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். ஏன்னா மொத்தமாக இஸ்ரேல் அங்கே ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறது, நேற்றும் அடித்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுலேருந்து கவனம் திரும்பிட்டு மக்களுக்கு யார் கொன்னா யார் கொன்னான்னு தேடக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து விட்டது. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம இந்தியாவில் பார்த்துருக்கோம். அஜ்மீர் தர்கால நோன்பு திறக்கும் போது குண்டு வெடிக்குது, கைது செய்யப்படுகிறார்கள் முஸ்லீம்கள். மக்கால ஹைதராபாத்தில் இருக்கிற மக்கா பள்ளிவாசலில் ஜும்மால குண்டு வைக்கிறான், அவங்க தொலை வைக்கக்கூடிய இமாமுடைய மகனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போவே நாம் வெளியிட்டதுதான் பின்னால் உண்மை என நிரூபிக்கப்பட்டது. அது என்னவென்று சொன்னால், பின்னால் அஸ்மானந்தா ஒத்துக்கிட்டாரு. சம்சுகாத்தா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, மக்கா மஸ்ஜிது குண்டுவெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு அத்தனையும் நாங்கள் தான் செய்தோம் என்று இதை நம்ம முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணி சொன்னோம். அந்த அளவில் தான் இப்பொழுதும் நாம் சிரியாவுக்கு சொன்னேன். பல அதை சரியென கண்டார்கள்.
ஒன்றும் இல்லை பிரதர், நீங்க
இப்பொழுது அதற்கான புதிய எவிடன்ஸ் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
முழு எவிடன்ஸும் வந்த உடனே உங்களுக்கு அது சம்பந்தமான தகவல்களை தருவோம். இதில் நம்ம ஒரு பயங்கரமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
இது பாடி பில்டிங் பாடி பில்டிங் அதுக்கப்புறம் போய்
இஸ்லாமோபோபியோ எப்படி செயல்படுது என்று சொன்னால், குண்டுவெடிப்புகளை நடத்தி மக்களை கொன்று நம்மளை வெறியர்களாக காட்டுகின்ற ஒரு முயற்சி ரமலான் மாதத்தில் நடக்கிறது.
மெக்கானிக்கலாக போக மாட்டோம். ஏறணும், அதுக்கப்புறம் ஐநா ஐநா பாடி.
அதன் உண்மையை கண்டறிவோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து கேட்குறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.